உணவே மருந்து என்ற வள்ளலார் கொள்கையின்படி நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களுக்கு மாற்றாகவும் மெல்ல மெல்ல நோய் தீர்க்கும் காரணிகளாகவும் உள்ள இந்த ஐந்து சிறந்த மாற்று இயற்கை பொருட்கள் இப்பொழுது ஐநூறு ரூபாய் மட்டுமே. இப்பொருட்கள் வேண்டுவோர் திரையில் தோன்றும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கிற சக்திகள்ல மிகப்பெரிய சக்தி இசை அப்படின்னு சொல்லலாம். மனிதனாக இருக்கட்டும், மற்ற உயிரினமாக இருக்கட்டும், இல்லை புல் பூண்டு செடி கொடிகளாக இருக்கட்டும், இந்த இசைக்கு மயங்காதது எதுவும் இல்லை. இசையை கத்துக்கிட்டாலோ இல்ல கேட்டாலோ நம்ம மனசு ரொம்பவே தூய்மையாகவும் சந்தோஷமாகவும் மாறிடும். விளையாட்டு மாதிரி யோகா மாதிரி இசையும் நம்ம உடலுக்கும் மனசுக்கும் ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். கோபம், மனபாரம், கவலை இதெல்லாம் இருக்கும்போது நமக்கு பிடிச்ச பாடலை கேட்டா கரைஞ்சி காணாம போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவு உங்க குழந்தைகளுக்கு இசையை கத்து கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அறிவு கூர்மை, ஞாபக சக்தி, தூய்மையான எண்ணங்கள், ஒழுக்கமான வாழ்க்கை முறை, இது எல்லாத்தையும் இசை நூறு சதவீதம் கொடுக்கும். தீய எண்ணங்களும் மனசுல தோணாது.
இந்த இசை மருத்துவம் எதுக்காக உருவாக்கப்பட்டது, அதோட ரூல் என்ன? வலி வேதனைகள்ல இருந்து நம்மளோட கவனத்தை டைவர்ட் பண்ணும், இசையை கவனிக்க வைக்கும், மூச்சோட ரிதமை தூண்டி விட்டு உடம்பு வலியை படிப்படியா குணமாக்குற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. நேர்மையான எண்ணங்களை உருவங்களா உருவாக்கும், ஆழ்ந்த தளர்வுக்கு உதவியா செயல்படும், நாம இருக்கிற கடுமையான மனநிலையை மாத்தும். முக்கியமா குழந்தைகளுக்கு இந்த இசை மருத்துவம் மிக சிறந்த வகையில பல வியாதிகளை குணமாக்கும்னு டாக்டர் சந்தானம் சுரேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதனாலேயே ஆடியோ புக் வடிவுல நிறைய சீரீஸ் விற்பனை ஆகிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அதனால நீங்களும் எப்பவும் ஏதாவது ஒரு நல்ல பாட்டை கேட்டுக்கிட்டே இருங்க.
பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனலை தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.